அனைவருக்கும் வணக்கம். Diploma in Foot Reflexology சிறப்பு பயிற்சி வகுப்பு, கால் பாத அழுத்த முறை சிகிச்சை சிறப்பு பயிற்சி வகுப்பு 23-6-2024 ஞாயிற்றுக்கிழமை SALEM-இல் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. இப்போ பார்த்தோம்னா தொழில் சார்ந்த பயிற்சியான கால் பாத அழுத்த முறை சிகிச்சை சிறப்பு பயிற்சி, Diploma in Foot Reflexology, duration வந்து 1 இயரு. இந்த பயிற்சி வந்து மத்திய அரசினுடைய சிறு தொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் சார்பாக அங்கீகாரம் பெற்ற National Association of Skill Development மூலமாக Diploma in Foot Reflexology சிறப்பு பயிற்சி வகுப்பு நடத்தப்படுகிறது. இந்த பயிற்சியுடைய முக்கிய நோக்கம் கால் பாத அழுத்த முறை பயிற்சியை முழுமையாக கற்று முறையாக பிராக்டிக்கல் ட்ரைனிங் பெற்று டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. தொழில் சார்ந்த பயிற்சிகளை வந்து National Association of Skill Development India முழுவதும் நடத்தி வருகிறது. அதில் வந்து நமக்கு வந்து Diploma in Foot Reflexology 1 year duration உள்ள கோர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பயிற்சியை படிப்பதன் மூலம் மற்ற இடங்களில் தெரபிஸ்ட் சென்டர்களுக்கு வேலைவாய்ப்புக்காக நாம் செல்வதற்கும் இந்த சான்றிதழ் டிப்ளமா பயன்படும். அதே நேரத்தில் படித்து முடித்து திறன் மேம்பாட்டை வளர்த்து கொண்டு டிப்ளமா சான்றிதழ் பெற்று பிறகு பகுதி நேர முழு நேரமாக தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் பயன்படும். ஆக ஒரு ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்டாக தொடர்ந்து நாம் செய்வதற்கு அங்கீகாரம் பெற்ற ஒரு சான்றிதழ் தான் இந்த National Association of Skill Development இந்த 1 இயர் டிப்ளமா பயிற்சியை நடத்துகிறாங்க. அந்த பயிற்சி வந்து சென்னையிலையும் SALEM-இல் நடைபெறுகிறது. இந்த ஆண்டுக்கான கடைசி சேர்க்கை வந்து பயிற்சியுடைய அமைப்பு 23-6-2024 ஞாயிற்றுக்கிழமையோட இது கடைசி சேர்க்கை நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் SALEM-இல் வந்து நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். அது முகவரி உங்களுக்கு தெரிவிக்கப்படும். SALEM-இல் வந்து 23-6-2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை SALEM சூரமங்கலத்தில் உள்ள இறைவொளி நல்வாழ்வு மையத்தில் வந்து இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்களால் நடத்தப்படும் சிறப்பு பயிற்சி. தொலைபேசி எண் 9444641062, 8825545847. இந்த பயிற்சியுடைய முக்கிய நோக்கம் என்னென்னா, இன்றைக்கி நிறைய தெரபிஸ் இருக்குது. இதில் வந்து கால் பாத அழுத்த முறை சிகிச்சை ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட். பயிற்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து history of the foot reflexology, foot ரிஃப்ளெக்ஸாலஜின்னு வரலாற்று குறிப்புகள். அடுத்து பார்த்தீங்கன்னா what is foot இந்த எப்படி வந்து ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறது. மூணாவதாக பார்க்கும்போது நமது கால் பாதங்களில் நம் உடல் உறுப்புகள் உள்ளுறுப்புகள் எந்தெந்த இடங்கள்ல கனெக்டடாக இருக்குது, இதில் வந்து 10 ஆர்கனுடைய பாயிண்ட் எந்தெந்த இடத்துல இருக்குது, 7 எண்டோக்ரின் பாயிண்ட் எந்த இடத்துல இருக்குது, நரம்பு மண்டலத்துக்குடைய தொடர்புடைய புள்ளி எந்தெந்த இடத்துல இருக்குது, தசை மண்டலத்துக்கு தொடர்புடைய புள்ளிகள் எந்தெந்த இடத்துல இருக்குது, பிளட் வெசல்ஸ் தொடர்புடைய புள்ளிகள் எங்கே இருக்குது, லிம்ப்லாண்ட் பாயிண்ட் எங்கே இருக்குது, இது எல்லாம் வந்து correct location or indication, pressure method, எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும், எதை கொண்டு அழுத்தம் கொடுப்பது, நோய்க்குரிய அறியும் முறைகள் எப்படி, சிறு குழந்தைகளுக்கு எப்படி அழுத்தம் கொடுக்கணும், முதியவர்களுக்கு எப்படி அழுத்தம் கொடுக்கணும், ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கு எப்படி அழுத்தம் கொடுக்கணும், நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எப்படி அழுத்தம் கொடுக்கணும், தெரபிட்டிக் மெத்தட், நோய்களை குணப்படுத்த தெரபியாக எப்படி வந்து ப்ரெஷர் கொடுக்கறது, மசாஜ் டைப்பில் எப்படி ப்ரெஷர் கொடுக்கறது என்று முழுமையாக வந்து பயிற்சியில் வந்து கற்றுத்தர்றோம். இதில் வந்து தியரியும் கம்ப்ளீட்டாக சொல்லி கொடுத்துட்றோம், அனட்டாமி ஃபிசியாலஜியும் கற்றுக் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அந்த தியரி ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் கொடுக்குறோம். ஆக இந்த பயிற்சியில் படிக்கக்கூடியவர்கள் முழுமையாக மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு ஃபுல் குவாலிஃபைடாக அவங்கள உருவாக்குறோம். ஆக இந்த National Association of Skill Development திறன் மேம்பாட்டை வளர்க்கக்கூடிய அற்புதமான பயிற்சி. இந்த அமைப்பில் படித்து முடித்த உடனே அவங்க வந்து முறையாக டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த பயன்படும். இன்றைய காலகட்டத்தில் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு தெரபி ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. ஆக இந்த கால் பாத அழுத்த முறை சிகிச்சையை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. இதில் இந்த ஆண்டுக்கான சேர்க்கை முடிவடைவது 23/6/2024 ஞாயிற்றுக்கிழமை SALEM ஒரு வருட Diploma in Foot Reflexology சிறப்பு பயிற்சி நடைபெறுகிறது. இது மத்திய அரசினுடைய சிறு தொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் சார்பாக அங்கீகரிக்கப்பெற்ற National Association of Skill Development நடத்தப்படுகிறது. இந்த பயிற்சியை முழுமையாக கற்று பயன்பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை, 9444641062. அதே போல் சென்னையில் பயிற்சி பெற விரும்புவோரும் சென்னை அண்ணா நகரில் நம்மளுடைய Renga reflexology and treatment and training centre 30 ஆண்டுகளாக செயல்படுது. இங்கே சென்னையில் பயிற்சி பெற விரும்புகளும் தொடர்பு கொள்ளலாம். இந்த மாதத்தோட இந்த ஆண்டுக்கான அட்மிஷன் முடிவடையுது. அதே மாதிரி தொலை தொடர்பில் உள்ளவங்களுக்கு ஆன்லைன் மூலமாக இந்த கால் பாத அழுத்த முறை சிகிச்சையை வந்து நாங்கள் கற்றுத்தர்றோம். அவங்களும் படிக்கலாம். ஆனால் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்கு சென்னையில் வந்து எடுத்துக்கணும். அதனால உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் கால் பாத சிகிச்சையை முழுமையாக கற்று பயன்பெறலாம். இதை வந்து கற்றுக்கிட்டு நமக்கு நாமே டெய்லி 5 நிமிடம் பண்ணி 5 நிமிடம் பண்ணி நம் வாழ்க்கை தரத்தை ஆரோக்கியத்தை பாதுகாக்க பயன்படும். முழுமையாக கற்றுக்கிட்டு அங்கீகரிக்கப்பட்ட டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு நீங்கள் மற்றவங்களுக்கு செய்வதற்கு இது பயன்படும். தொடர்புக்கு டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை, 9444641062. நன்றி, வணக்கம்.